சர்க்கரை வியாதி எங்களுக்கு இருக்குது, ஆனால் எங்களோட பார்வை குறைபாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணில் இருக்கக்கூடிய ஸ்மால் ஆர்ட்ரிஸில் வந்துட்டு பிளட் கிளாட்டிங் ஆகுறதும் அதோட பிளட் சப்ளை குறையிறதும் வந்துட்டு இதுக்கான காரணம். அதனால பார்வை குறைபாடு வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு எரிச்சலான சிம்டம்ஸ் இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் நர்வ்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிறதுனால நடக்குது அது. ஸோ இதுக்கு தான் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து ஒரு வாக்கிங் தேர்ட்டி மினிட்ஸ். அதே போல் சரியான உறக்கம் இருக்கணும். மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் அதை தவிர்க்கணும். நிறைய பேருக்கு அடிக்கடி யூரின் போகிற பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களுக்கான மெடிசன்ஸ் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். நர்வ் ஸ்ட்ரென்தனிங்கான மெடிசன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு உறக்கத்துக்கும் சரி நர்வ் ஸ்ட்ரென்தனிங்க்கும் சரி ரெண்டுத்துக்கும் சேர்த்து அமுக்கரா எடுத்துக்கலாம். அதே போல் டயபெட்டிஸ்க்கு அப்படின்னு சொல்லும் போது சீக்கிரமாக வந்து எங்களுக்கு சுகர் லெவல் குறையணும் அப்படின்னு நீங்கள் எந்த மெடிசனும் எடுத்துக்கூடாது. படிப்படியாக குறையிறது தான் பெஸ்ட்டு. அதுவும் நேச்சுரலாக குறையிறது. உடனடியாக குறைஞ்சாலும் வந்துட்டு ஹைப்போகிளைசிமியா ஆகி சடனாக உங்களுக்கு மயக்கம் வரதுக்கான சான்சஸும் இருக்குது. உணவு அப்படிங்கும்போது மூன்று வேளை உணவு வந்து ஐந்து வேளையாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரே வேளையில் எடுக்கும்போது சுகரோட லெவல் சடனாக ஹைப்பர் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ ஐந்து வேளையாக உணவுகள் எடுத்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக சிறுதானியங்கள் நிறைய இருக்க உணவுகள் எடுத்துகிட்டு வரும்போது, நார்ச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு கிளைசிமிக் இன்டெக்ஸ் வந்து அதிகமாகாமல் கண்ட்ரோல்லையே இருக்கும்.